இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆண்டாளுக்கு வந்து எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போச்சு. தர்மலிங்கத்தை அடித்து துரத்துறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து ஆண்டாள், அதுக்கடுத்து வந்து நம்ம பாரதி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆண்டாள் வந்து அழுதுகிட்டே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் எல்லாருமே வந்து முன்னாடியே சொன்னீங்க எங்கள் அப்பனை பற்றி, நான் தாண்டி அதெல்லாம் வந்து ஒரு பொருட்டாகவே எடுக்கலை. இப்போ நினச்சா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. நீங்கள் சொல்லும் போதே நான் நினச்சிருந்தா கூட எங்கள் அப்பாவை வந்து நான் வந்து தடுத்துருக்கலாம்ல, இல்லைன்னா நான் திட்டி இந்த அளவுக்கு கூட பண்ணாமல் வச்சுருக்கலாம்ல, உங்கள் அத்தை கூட உயிரோடு இருந்திருக்கலாம்ல, நினச்சா நான் பண்ண தப்பு தாண்டி அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏ ஏன்டி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, விடுடி. அப்போ வந்து உனக்கு அப்பா பாசம் வந்து உன்னை தடுத்துருச்சு, அதனால தான் உன்னால் அப்படியெல்லாம் பண்ண முடியல. ஆனால் நீ ரொம்ப லேட்டாக தாண்டி புரிஞ்சிருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாடி, அதை நினச்சா தான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, நான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்க கூடாதான், எனக்கு உங்கள் அப்பாவை நினச்சா எனக்கே அருவருப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இங்கே பாருடி, இனிமேலாவது நீ உன் புருஷன், உன் குழந்த, உங்கள் மாமியார் வீடு அப்படி இப்படின்னு உன் குடும்பத்தை பார்க்குற வழியை பாருடி. தேவையில்லாமல் வந்து உங்கள் அப்பா தான் வேணும்னு சொல்லிட்டு நீ இங்கே இருந்தேன்னா உன் உயிருக்கு கூட ஆபத்து தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாடி, நான் அந்த முடிவு வந்து எப்போயோ எடுத்துட்டேன். நான் வந்து இனிமேல் வாழ போகிறது என் புருஷனுக்காக மட்டும்தான், என் குழந்தைக்காக மட்டும்தான். அதுக்கடுத்து எங்கள் அம்மா இருக்காங்க, எங்கள் பாட்டி இருக்காங்க, அவங்களுக்காக தான். எங்கள் அப்பனுக்காகலாம் நான் இனிமேல் வந்து வாழ்கிறதாவே இல்லடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிடி, சொல்கிறத கேளு, தயவு செய்து வந்து இனிமேல் வந்து இந்த வீட்டில் இருக்காத. கல்யாணம் முடிஞ்சு உனக்கு எத்தனை நாளாச்சு, இன்னும் இந்த வீட்டில் இருந்தால் என்னடி சொல்லுவாங்க? நீ தயவு செய்து வந்து அழகர் கூட உன் புருஷன் வீட்டுக்கு போ, இல்லைன்னா கடை திறந்துட்ட அங்கே வந்து மதுரையில் வீடை பார்த்து அங்கே போய் ரெண்டு பேரும் செட்டில் ஆகி நல்லா வாழுங்கடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னாலாம் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி சொல்கிற, இங்கே உங்கள் அப்பன் கூட இருந்து நீ இது பண்ண போறியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எங்கள் அப்பனை அப்படியே விட்டுட்டு நீ என்ன என்னை போக சொல்லிக்கிட்டு இருக்கியா, அவனை ஒன்றும் அவ்வளோ சீக்கிரம்லாம் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, ஏய் உனக்கு உண்மை தெரிஞ்சதே வந்து எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, தேவையில்லாமல் வந்து திருப்பி உங்கள் அப்பாவை அது பண்ண போகிறேன் இது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு உன் வாழ்க்கையை வந்து சீரழிச்சிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் பாரதி, இத்தனை நாளாக எங்கள் அப்பாவால் தான் என்னோடய வாழ்க்கையே சீரழிஞ்சு போய்கிட்டு இருந்துச்சு, அது உனக்கு தெரியுமில்ல. இனிமேல் நான் வந்து எங்கள் அப்பனை பற்றி எல்லா உண்மையுமே எனக்கு தெரிஞ்சு போச்சு. இனிமேல் வந்து எங்கள் அப்பா வந்து நான் சும்மா விட போகிறது கிடையாது. இத்தனை வருஷமாக வந்து நான் அவனை நம்பிக்கிட்டு இருந்தேன்ல, அதுக்கு அவனுக்கு திருப்பி ஏதாவது கொடுக்கணும்ல, பாரு நான் கொடுக்குறதுல என்ன ஆக போகிறான்னு சொல்லிட்டு. சின்ன வயசில் தாண்டி இந்த கதை அந்த கதைன்னு சொல்லி என்னை ஏமாற்றுவார். அப்போ கூட நான் நம்பிக்கிட்டு இருந்தேன், அது உண்மை கதையாக இருந்தாலும் நான் நம்பினேன். ஆனால் இப்போ பொய் பொய்யாக கதை சொல்லியிருக்காரு, அதையும் நான் வந்து நம்பிக்கிட்டு இருந்திருக்கேன். இவ்வளோ பெரிய பொண்ணாகி நான் டிகிரியெல்லாம் முடிச்சிருக்கேன், அப்படி இருந்தும் வந்து இப்படி இருந்திருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படிமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தயவுசெய்து வந்து இந்த பழி வாங்குற எண்ணத்தை வந்து தூக்கி போடு, ஒழுங்காக போய் புருஷன் கூட வாழப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லை பாரதி, இந்த விஷயத்தில் வந்து நான் கேட்க மாட்டேன், எங்கள் அப்பா வந்து உண்டு இல்லைன்னு பண்ணாமல் நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
கொஞ்ச நேரம் என்னை தனியாக விடு பாரதி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பாரதி வந்து வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்தோடனேயுமே வெளியில் வந்து எல்லாருமே இருக்காங்க. அப்போ வந்து அழகர் வந்து கேட்குறாங்க, என்னங்க சொல்கிறாங்க உங்கள் ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவளை என்னங்க சொல்ல சொல்கிறீங்க, அழுகுறா, கோவப்படுறா, ரொம்ப எமோஷ்னலாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, நல்லா அழுகட்டும், இத்தனை நாளாக வந்து அவங்க அப்பனை நம்பிக்கிட்டு நல்லவன் சொல்லி தெரிஞ்சால எல்லாமே இன்றைக்கி அழுது அழுது கரைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அழுதுகிட்டு இருக்கிற நேரத்தில் அப்படியே தர்மலிங்கம் வந்து மெதுவாக போன மாதிரி வீட்டுக்குள்ளே அப்படியே தலையை குனிஞ்சுக்கிட்டு நைஸாக வராரு. வந்த உடனேயுமே வந்து பாட்டி வந்து வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய், எந்த மூஞ்சியை வச்சு இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்க, நீ எதுக்குடா வீட்டுக்குள்ளே வர அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட பேச வர அப்படி இப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே தர்மலிங்கம் வந்து சொல்கிறாரு, ஏய் ஆத்தா, நான் என்ன உன்கிட்டயா பேச வந்தேன், நான் என் பொண்ணுக்கிட்ட பேச வந்தேன், தேவையில்லாமல் வந்து நீங்களாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காதீங்க, நான் என் பொண்ணுக்கிட்ட தான் பேச போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆண்டாள் ஏத்தா ஆண்டாள் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. விறுவிறுன்னு வெளியில் வராங்க ஆண்டாள் கோபத்தோட. ஏத்தா உனக்கு ஒன்றும் ஆகலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்றும் ஒன்றும் ஆகலைப்பா, கை நல்லா இருக்குது, கால் நல்லா இருக்குது, நான் உயிரோட தான் இருக்கேன், நான் ஒன்றும் செத்து போகலை, கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா என்னத்தா ஆண்டாள் ஒரு மாதிரி பேசுறியே, உன் பேச்சிலே ஒரு மார்க்கம் இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆமாப்பா, வேறு என்ன பண்ணுறது, இப்போ தான் எனக்கு வந்து உண்மையெல்லாம் தெரிஞ்சது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க, ஏத்தா எல்லாத்துக்கும் காரணமே வந்து அந்த சங்கரும் உன் புருஷனும் தான், அவங்க தான் இப்படியெல்லாம் பண்ணி குடும்பத்தை ஏதாவது பண்ணிட்டு கடைசியில் பழி என் மேலே போட பார்த்துருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்பா சீ, இப்படிலாம் பேசாதீங்கப்பா, தயவுசெய்து இனிமேல் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்புறதா இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்த ஆண்டாள் வேறு, இப்போ இருந்த ஆண்டாள் வேறு, இப்போ எனக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு சரியா. திருப்பி திருப்பி இப்படி சொல்லி சொல்லி என்னை வந்து நீங்கள் குழப்பி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லத்தா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் வந்து இப்போ வயிற்று பிள்ளைக்காரியாக இருக்கேன், அதனால வந்து என் குழந்தைய பாதுகாக்கணும், என் குழந்தைக்காக நான் வாழணும், என் குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவெடுத்ததுனால இப்போ அமைதியாக இருக்கேன். நான் மட்டும் இதே இது இந்த பொறுப்பெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்நேரமே உங்களை கத்தியால் குத்திட்டு ஜெயிலுக்குள்ளே போய் உட்காந்துருப்பேன், உங்களை மன்னிச்சு விட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னத்தா இப்படிலாம் பேசுகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், உங்களை பற்றி எல்லாமே தெரியும், பாரதி அவங்க அத்தை இறந்ததுக்கு காரணம் நீங்கள் தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் தமிழை கடத்தினது நீங்கள் தான், நம்ம ப பவித்ரா கல்யாணத்தில் என்னென்ன பண்ணீங்க, எல்லா கூத்துமே எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல நின்றுட்டு தலை குனிஞ்சு அழுக ஆரம்பிச்சிடுறாரு. எப்பா தயவு செய்து இந்த நடிப்பை மட்டும் போடாதப்பா, என்னால் பார்க்க முடியல, இப்படி நடித்து நடித்து தான் என்னை மயக்கி வச்சிருக்க. அப்பயே என் புருஷன் சொன்னான், உங்கள் அப்பா நம்பாத அப்படி இப்படின்னு சொன்னான். அப்படி இருந்தும் நான் வந்து உனக்காக எவ்வளோ பேசினேன், ஏன்ப்பா இன்னைக்கு காலையில் கூட உன்னை எல்லாமே வந்து அங்கே வர வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் தானப்பா உனக்காக வந்து அப்படியெல்லாம் பேசினேன், உனக்காக நான் கடைக்கு கூப்பிட்டு வந்தேன், எல்லாமே வந்து நான் உனக்காக பண்ணியிருக்கேன். ஆனால் கடைசி நேரத்தில் அந்த காரில் பாம்பு வச்சது நீ, பாம்பு இருக்குன்னு உனக்கு தெரியும், அப்படி இருந்தும் கடைசியில் வந்து நான் கார் ஓட்ட போகிறேன், அந்த செகண்டில் கூட என்னை வந்து தடுக்கலை, நீ போய் ஓட்டட்டும் அப்படின்னு நினச்சேன்னா உனக்கு என்னப்பா அர்த்தம்? நான் கூட உனக்கு தேவையில்லை, செத்தா சாகட்டும், உன்னோட வரட்டு கௌரவமும் அவங்க மேலே உள்ள கோவம் அதானப்பா காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அது இல்லத்தா அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. பேசாதன்னு சொன்ன உன்னைய அப்படிங்கிற மாதிரி வந்து டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாருங்கப்பா, நீங்கள் பண்ண தப்பு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு, இதுக்கு முன்னாடியே வந்து என் புருஷனும் ஆதியும் உங்கள் கதையை முடிக்கிறதுக்கு எத்தனையோ தடவை உங்களை கோபத்தில் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் தானே வந்து உங்களை காப்பாற்றினேன். அப்படி இருந்தும் அப்போ கூட என்கிட்ட உண்மையை சொல்லலை அவங்க. அவங்க வந்து நீ ஏன் புரிஞ்சுக்கிருவேன்னு சொன்னாங்க. கடைசியில் இப்போ தான் எனக்கு புரியுது. எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குப்பா, அவங்களை நினச்சாலே ரொம்ப கவலையாக இருக்குது. தயவுசெய்து என் கண்ணிலே முழிக்காத, இந்த இடத்த விட்டு காலி பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அத்தா நான் உங்களை விட்டால் எங்கத்தா போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இங்கே பாரு, எங்களை எல்லாத்தையுமே வந்து தீட்டு கட்ட முடிவு பண்ணிவிட்டு கடைசியில் நாங்கள் இல்லாமல் இருக்க முடியாதா? தயவுசெய்து கிளம்பிடு, இல்லைன்னா நான் வெளியில் அந்த வெளியில் வாசலுக்கு வெளியில் கிடக்கு பாரு ஒன்று காலில் போடுறது, அதை எடுத்துகிட்டு வந்து கன்னத்திலே பலார் பலார்னு அரைச்சி அரைஞ்சி உன்னை இந்த வீட்டை விட்டே வெளியில் அனுப்பி விட்டுருவேன். மரியாதையாக நீ போனேன்னா உனக்கு மரியாதை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவரால் எதுவுமே பேச முடியல. தலையை குனிஞ்சுக்கிட்டே அந்த இடத்துலேருந்து கிளம்பி போயிடுறாரு. எல்லாருமே அந்த இடத்துல கவலையாக உட்காந்துருக்காங்க. நம்ம அழகர் விறுவிறுன்னு கிச்சனுக்கு போகிறாரு. போய் அந்த இடத்துல டீயை போட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இந்தாங்க குடிங்க குடிங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே டீ குடிக்காங்க. டேய் அழகர், எப்பட்றா உன்னால் இப்படியெல்லாம் இருக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னடி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாடா இவ்வளோ நடந்திருக்கு, எங்கள் அப்பா இப்படியெல்லாம் பண்ணியிருக்காரு, அதை நினச்சி நாங்களே இடிஞ்சு போய் உட்காந்துருக்கோம், நீ என்னடானா ஃப்ரீயாக இருக்கியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் உனக்கு இப்போ தானடி உங்கள் அப்பாவை தெரியும், உங்கள் அப்பனை எனக்கு முன்னாடியே தெரியும், ஆரம்பத்துலேருந்தே வந்து அவன் இந்த மாதிரி வேலை பண்ணுவான் எல்லாம் செய்வான்னு எனக்கு தெரியும், அதனால் வந்து நான் வந்து அதை மைண்ட்லேயே ஏற்றுக்கல, இது எனக்கு பெரிய விஷயமாகவும் தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம பாட்டி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இங்கே பாரு, இனிமேல் வந்து உங்கள் அப்பா நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காமல் தயவுசெய்து வந்து என் பேரன் கூட போய் ஒழுங்காக வாழ்க்கையை தொடங்க பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம் பாட்டி, நான் எப்போவோ முடிவு எடுத்துட்டேன், இனிமேல் நான் வாழ்கிறது வந்து அழகருக்காக அழகருக்காகவும் என்னோடய குழந்தைக்காகவும் தான் வாழணும்னு சொல்லிட்டு நான் முடிவெடுத்துட்டேன் பாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. வெளியில் வந்து கார் சத்தம் கேட்குது. யார் வராங்கன்னு பார்த்தா அழகரோட அம்மாவும் அவங்க அப்பாவும் வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வந்தவொடனே, டேய் அழகரு, உன்னை என்னடா சொன்னேன், நேற்றே வந்து என் மருமகளை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வாடா, இங்கே இருக்கக்கூடாது, இங்கே இருந்தாங்கன்னா அவங்க உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு நான் வர சொன்னேன்டா, என்னடா இங்கே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அத்தா இன்னும் கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளே வந்து சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே எல்லாத்துக்குமே பயங்கரமான சந்தோஷம். அந்த பக்கம் பார்த்தா அவங்க வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்காரு அவங்க அப்பா வந்து அழகரோட அப்பா, அவனை சும்மா விட்டீங்க, வாங்க போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாரதி வந்து விடுங்கப்பா, அதுக்கு மேலே கொடு, அதுக்கு மேலே அவருக்கு என்ன ஜெயிலில் தண்டனை கொடுத்தாப்புல அவர் திருந்திட போகிறாரா, அவ்வளோதான், அவரை விட்டு எல்லாருமே ஒதுங்கிடுவோம், அதான் நமக்கும் நல்லது அவருக்கும் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த செகண்ட் பார்ட்டை முடிச்சிடுறாங்க.